ஓம் கோரக்கர் திருவடிகள் போற்றி. thuraiyur ஸ்ரீ agathiar சன்மார்க்க சங்கம் சேலம் கிளை சங்கத்தின் சார்பாக 16.02.2024 வெள்ளிக்கிழமையன்று இரவு 8 மணி அளவில் ஞானியர்களை பூஜித்த அரங்கரின் அருட்பிரசாத உணவான இட்லி, சாம்பார், வடை மற்றும் வாழைப்பழம் ஆகியவை குருநாதரின் ஆசியுடன் தாதம்பட்டி காந்திநகர் பகுதியில் சுமார் 100 நபர்களுக்கு சிறப்பான முறையில் வழங்கப்பட்டது. இன்றைய உபயதாரர் திரு சரவணன், திருமதி சங்கீதா சரவணன், சேலம். இந்த புண்ணிய தர்மத்திற்கு பொருளுதவி செய்தவர்களும் தொண்டு செய்தவர்களும் மேலும் உட்கொண்டு மகிழ்ந்த அன்பர்கள் என அனைவரும் வாழ்வில் எல்லா வளமும் நலமும் பெற்று இன்புற்று வாழ வேண்டும் என்று குருநாதர் திருவடி பணிந்து பூஜித்து வேண்டிக் கொள்கிறோம். மேலும் தங்களால் இயன்ற பொருளுதவி செய்ய தொடர்புக்கு திரு கோபிநாத், அலைபேசி எண் 7871399100. நன்றி, வணக்கம்.